بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. إنه هو السميع العليم. فاستجاب له ربه, அந்த யூசுஃபுடைய பிரார்த்தனை இறைவன் ஏற்றுக்கொண்டான். ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன, அந்த பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அந்த யூசுஃபை காப்பாற்றினான். இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அவன் கேட்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான். பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி நாலாவது இந்த வசனம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தொடர் வரலாறை நாம் பார்த்து வருகின்றோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த அரண்மனையில் இருக்க இருக்கின்ற அமைச்சருடைய மனைவி தனக்கு வழிபடவில்லை என்றால் உன்னை நான் சிறைச்சாலையிலே தள்ளி விடுவேன், உன்னை சிறுமைப்படுத்தி விடுவேன் என்றெல்லாம் மிரட்டும் போது கூட இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அழகையும் எழிலான அந்த தோற்றத்தை பார்த்து எந்த ஒரு பெண்ணும் மயங்காமல் இருக்க மாட்டார்கள். ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது எந்த ஒரு இளைஞனும் தடுமாறாமல் இருக்கவும் மாட்டார்கள். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதை ஒப்படைத்து விட்டார்கள். வயில்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன, இந்த பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ திசை திருப்பவில்லை என்றால், என்னை நீ காப்பாற்றவில்லை என்றால் வாக்குமினல் ஜாஹிலீன், நான் அறியாதவருடைய கூட்டத்தில் ஆகிவிடுவேன் என்றார். அப்ப அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். இறைவா, இது வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை நான் அகப்பட்டு இப்போது இப்போது நான் என் கற்புக்கு பாதுகாப்பு எப்படி ஒரு ஆண் ஒரு ஆண்மகன் தன்னுடைய கற்புக்கு பாதுகாப்பு கேட்கின்றார். எல்லாம் நினைத்து பார்க்கணும். இது நடப்பதற்கு சாத்தியமா? ஒரு அரண்மனையில ஒரு வசதி உள்ள ஒரு குடும்பத்தில் எந்த விதமான நிர்பந்தமோ எதுவுமே இல்லாமல் ஒரு பெண் தன்னந்தனியாக என்ன செய்கிறார்? ஒரு வாலிபனை அழைக்கும் பொழுது அவர் அதிலிருந்து இறைவா என்னை காப்பாற்றி விடு என்று சொல்கின்றார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு ஈமான், இறையச்சம் இருக்க வேண்டும். இப்ப அல்லாஹ்விடத்தில் அந்த இதை திருப்பி விட்டார் விட்டார்கள். இப்ப நாமளும் அதே மாதிரி தான் நம்முடைய ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய சிரமங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் அதை ஒப்படைத்து விட்டால் ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு, அவருடைய இறைவன் அவருக்கு பதில் கொடுப்பான். ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன, அந்த பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை திருப்பி விட்டார். அப்ப அவர்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அதற்கு சில வழிமுறைகளை இறைவன் கையாளுகின்றார். என்னென்ன வழிமுறைகளை கையாண்டு அவர் காப்பாற்றப்படுகின்றார்கள், பிறகு அவர் தூய்மையானவர் என்பதனை எப்படி நிரூபிக்கிறார் என்பதனை இதில் தொடர்ந்து வரக்கூடிய அந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி வருகின்றார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் யௌம லா தில்ல இல்லா தில்லு அர்ஷி, ஏழு மனிதர்களுக்கு அர்ஷுங்கிற நிழல் இருக்குது. அர்ஷுங்கிற நிழல் நிழல் எப்படிப்பட்ட நாள்?
யௌம லா லில்ல இல்லா லில்லு அர்ஷ். அன்றைக்கு அர்ஷுங்கிற அந்த சிம்மாசனத்துக்கு கீழ் இருக்கின்ற அந்த நிழலை தவிர வேறு நிழலே கிடையாது. அப்படி ஒரு ஒரு சூழ்நிலை மஹ்ஷர் மைதான். அந்த நிழல் உங்களுக்கு வேண்டும் என்றால் அதில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பேர்களை குறிப்பிடுகின்றார்கள். சபஅத்துன், ஏழு மனிதர்களுக்கு அந்த நிழல் கிடைக்கும். அந்த ஏழு மனிதர்கள் மனிதர்களில் ஆறாவது ஒரு மனிதர் யாருன்னு சொன்னால், வரஜுலுன், ஒரு ஆண், தஅத் இம்ரஅத்துஹு, ஒரு பெண் அழைக்குகின்றார். அந்த பெண்ணும் எப்படிப்பட்ட பெண் என்று சொன்னால், தாத்த மன்சபின் வ ஜமாலி, பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணும், அழகும் எழிலும் சார்ந்த ஒரு பெண்ணும், தாத்த மன்சபின் வ ஜமாலி, ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு பெண்ணும், அந்த பெண்ணிடத்தில் அழகும் அத்தனையும் இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஒரு மானை அந்த பெண் அழைக்கும் பொழுது ஃபகால, அவன் அந்த இளைஞன் கூறினான், எப்படி இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று. யாருக்கு வரும் அந்த மன தைரியம்? அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று யார் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த மனுஷன் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் நிச்சயம் கிடைக்கும். இப்ப இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒவ்வொரு இளைஞர்களும் மாட்டியிருப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் அதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் இதையெல்லாம் முன்வைத்து துஆ கேட்கலாம். இறைவா, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் அகப்படுகின்ற நேரத்தில் உன்னை பயந்து அந்த தவறான காரியத்தில் நான் ஈடுபடவில்லை, ஆகையினால் என்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி வை. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி தான் கேட்கிறாங்க, இதை நீ திருப்பி விட அப்படிங்கிறாங்க. உடனே ஃபஸ்தஜாப லஹு, அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்தான், அது துஆவை ஏற்றுக்கொண்டான். அந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, உங்களுடைய நற்செய்திகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பிரார்த்தனை வையுங்கள் அப்படின்னாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில் வரும் பொழுது அதையெல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில், இறைவா உனக்காக வேண்டி இந்த தர்மத்தை நான் செய்தேன், உனக்காக வேண்டி இந்த பாவத்திலிருந்து நான் அஹ், தவிர்த்து கொண்டேன், ஹராமான செயலிலிருந்து தவிர்த்து கொண்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து துஆ கேட்டால் அந்த துஆவுக்கு பவர் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இப்படி ஒரு மனிதன் நாளை, இப்படி ஒரு மனிதனுக்கு நாளைக்கு அந்த அர்ஷுடைய நிழல் இருக்கின்றது என்றும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் அந்த மாதிரி இறையச்சம் உள்ளவர்களாக நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அஷ்ஹது.